ஹலோ வணக்கம் மக்களே. நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓனர் வச்சிருக்காங்களே கீர்த்தனா, அவரோட புருஷன். இந்த வீடியோக்கு நான் தான் கண்டிப்பாக வாய்ஸ் கொடுக்கணும். இந்த ரெண்டு பயலுகளும் என்ன சாப்பிடுவான்ட்டு எல்லாரும் வீடியோவில் கேட்குறீங்க. இப்போல்லாம் எங்களை கேட்குறீங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு சுட்டீஸ் தான் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ நான் முதல்ல சொல்ல போகிறேன், இவன் வெள்ளையன், இவன் ரொம்ப சாதுவான டைப்புங்க, நம்மளை மாதிரி அமைதியான பையன். அந்த சைடில் கறிக்கட்டையை வறுத்து வச்ச மாதிரி ஒன்று உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, ஒன்றா நம்பர் அட்டகாசம் பண்ணும். பேருக்கு தான் பொம்பளை, ஆனால் பஜாரி சரியான ரவுடி. இதுக்கு ரெண்டு காலையில் எந்திரிச்சுன்னு வர போதையில் இருக்கும். இந்த நேரத்தில் என்னன்னா, செர்லாக்கை தண்ணியில் கலக்கி வச்சிங்கன்னு வச்சுங்களேன், நல்லா சாப்பிட்ரும். இதான் இந்த நார பையன் பாருங்க எட்டி பார்த்துக்கிட்டே கிடக்குறானா. இவனுக்கு இப்போ என்னன்னா, இந்த செர்லாக் வந்து ஆப்பிளோட மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை எப்படி மோப்பங்கன்றானே தெரியல. அது மோப்பம் முடிச்சுட்டு அது வந்துச்சுன்னா அந்த டப்பாலேருந்து எட்டி எட்டி பார்க்கறது. சரி, ஒரு வழியே இவனுக்கு மட்டும் ஆப்பிள் ஜூஸ் எடுத்து அந்த செர்லாக்கோட சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எங்கேயும் போக மாட்டான். குத்த வச்ச இடத்துலயே உட்காந்து ஃபுல்லாக மூச்சுக்கு மூச்சுக்குன்னு சாப்பிட்ருவான். ஸோ நம்ம வெள்ளையனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தான் ஆச்சு. இவனுக்கு பேர் வைக்கிறது இன்னும் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. அது பத்திரிக்கை வைக்கிறோம், குடும்பத்தோடு வந்துருங்க. அடுத்த மாதம் பேர் வைக்கலான்னு இருக்கோம். ஸோ என்ன பேருன்னு ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் பேர் வைக்கணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், பார்ப்போம். நம்ம குயிலி இருக்கால, இவளுக்கு வந்து கட் பண்ணி வைக்கணும். அதாவது நம்ம குழந்தைகள் நம்ம அப்பா அம்மா கூட நம்மளை இப்படி வளர்த்தி இருக்க மாட்டாங்க. அவருக்கு அரைச்சி கொடுக்கணும், இவருக்கு அறுத்து கொடுக்கணும். மேடம்க்கு அறுத்து கொடுக்கும்போது ரொம்ப குட்டி குட்டி பீஸாக இருக்கணும், அப்போ தான் அழகாக சாப்பிடுவாப்புல. அதுவும் பீஸ் வந்து கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டு கையில பிடிச்சி மூச்சுக்கு மூச்சுக்குன்னு தின்னு எரிஞ்சிருவான். அப்புறம் இன்னொன்று சொல்ல போகிறேன், இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி கேட்குற மாதிரி இருந்தால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அப்பப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் விசாரிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் நான் வரேன். டாடா பாய்.